CSK பயிற்சியில நடந்த சம்பவம். திட்டத்தை மாத்திர தோனி. ஹைதராபாத் அணிக்கு எதிரான போட்டியில CSK அணியால ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய தென்னாப்பிரிக்காவோட இளம் வீரரான டிவால்ட் பிரவீஸ் களமிறங்க அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா பார்க்கப்படுது. இதுக்கிடையில CSK அணியோட இளம் வீரர்களுக்கு இடையில சேப்பாக்கம் மைதானத்துல பயிற்சி ஆட்டம் நடத்தப்பட்டிருக்கு. அத பயிற்சியாளர் பிளம்மிங் ஒவ்வொரு வீரரோட செயல்பாடுகளையும் கூர்ந்து கவனிச்சிருக்காரு. ipl தொடர்ல CSK அணியோட நிலை திண்டாட்டமா இருக்குது. ஏன்னா இதுவரைக்கும் 8 போட்டிகள்ல விளையாடி 2 வெற்றி 6 தோல்வியோட 4 புள்ளிகள் மட்டுமே பெற்று புள்ளிப்பட்டியல்ல கடைசி இடத்துல இருக்குது. ஹைதராபாத் அணி அடுத்தடுத்து மோசமான தோல்விகளை அடைஞ்சப்பவும் கூட CSK அணி கடைசி இடத்துல இருக்கிறது ரசிகர்களால கிண்டல் செய்யப்பட்டு வருது. இந்த நிலையில இன்னைக்கு சேப்பாக்கம் மைதானத்துல நடக்க இருக்கக்கூடிய போட்டியில ஹைதராபாத் அணியை எதிர்த்து CSK அணி களமிறங்க இருக்கு. இந்த போட்டியில ஆயுஷ் மாத்ரேவ மாதிரி இன்னும் சில இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க CSK அணியோட தலைமை பயிற்சியாளர் ஸ்டீபன் பிளமிங் முடிவு பண்ணியிருக்கிறாரு. அதுக்கேத்த மாதிரி இளம் வீரர்களை தயார் செஞ்சு CSK அணி வீரர்களுக்கு இடையில பயிற்சி போட்டி நடத்தப்பட்டிருக்கு. இந்த பயிற்சி போட்டியில CSK அணியோட கேப்டன் தோனி, சீனியர் வீரர்களான ஜடேஜா, அஸ்வின், சிவம் துபே, கலீல் அகமது அப்புறம் நூர் அகமது மாதிரியானவங்க பங்கெடுத்துக்கல. இதன் காரணமா முழுக்க முழுக்க இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கக்கூடிய நோக்கத்துல பயிற்சி ஆட்டம் நடத்தப்பட்டிருக்கிறதா தெரியுது. அந்த வகையில வன்ஸ் பேடி, ஆயுஷ் மாத்ரே, ஷேக் ரஷீத், விஜய் சங்கர், டிவால்ட் பிரவீஸ், சாம் கரன், ராகுல் திரிபாட்டி இந்த மாதிரியானவங்க விளையாடி இருக்காங்க. அதுலயும் டிவால்ட் பிரவீஸ் விளையாடினத பயிற்சியாளர் பிளம்மிங், பேட்டிங் பயிற்சியாளர் மைக் ஹசி மாதிரியானவங்க தீவிரமா கண்காணிச்சிருக்காங்க. ஏன்னா CSK அணியோட தோல்விக்கு 7ல இருந்து 15 ஓவர்கள் வரைக்கும் பவுண்டரி 6 அடிக்க முடியாததுதான் முக்கிய காரணமா இருக்கு. அந்த கட்டத்துல விளையாடுறதுக்கு சிவம் துபே மட்டும்தான் இருக்காரு. இதனால எதிராளிகள் சிவம் துபேவை கட்டுப்படுத்த ஈஸியா முக்கிய வேகப்பந்து வீச்சாளர்களை கொண்டு வராங்க. இதனால அவராலையும் போதுமான அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்த முடியல. இவருக்கு உறுதுணையா வேகப்பந்து வீச்சாளர்களை அட்டாக் பண்ணக்கூடிய ஒரு பேட்ஸ்மேனை CSK அணி கண்டறிய வேண்டிய தேவை ஏற்பட்டுச்சு. அது காரணமாவே டிவால்ட் பிரவீஸ் இந்த சீசனுக்கு நடுவுல ஒப்பந்தம் செய்யப்பட்டிருக்காரு. இதனால இன்னைக்கு நடக்கக்கூடிய ஆட்டத்துல ஜெமி ஓவர்டனுக்கு பதிலா டிவால்ட் பிரவீஸ் வருவாரு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதே மாதிரி CSK அணியோட திட்டங்கள்லயும் சில மாற்றங்கள் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. பதிரானா அப்புறம் நூர் அகமது இவங்களை அட்டாக்ல முன்னாடியே கொண்டு வரப்பட வாய்ப்புகள் இருக்கிறதாவும் பார்க்கப்படுது.